பூலோகத்தில் காத்யாயினி தேவியாக பிறந்த பார்வதி தேவியை சிவபெருமான் கைலாயத்திலிருந்து மாப்பிள்ளை கோலத்தில் பூலோகம் வந்து இறைவியை திருமணம் செய்து கொண்ட தலமாக விளங்கும் வரலாற்று சிறப்புமிக்க திருவாரூர் மாவட்டம் திருவீழிமிழலை அருள்மிகு வீழிநாதர் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கப்படும் அருள்மிகு காத்யாயினி உடனுரை கல்யாண சுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு ஆடி மாத பிறப்பை ஒட்டி இன்று சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி சுவாமிக்கு திரவியம், மஞ்சள், அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், பழச்சாறு, விபூதி, சந்தனம் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்ட பின் பூஜிக்கப்பட்ட கலசாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கார தீபம், கும்ப தீபம், தட்டங்கள், சோடச உபசாரங்கள் காட்டப்பட்டு சகசிரநாமார்ச்சனை செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். ஆடி மாத பிறப்பை முன்னிட்டு ஸ்ரீ பாலாம்பிகை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் ஒருவந்தூரில் உள்ள ஸ்ரீ பாலாம்பிகை சமேத ஸ்ரீ வஜ்ரபாணீஸ்வரர் சிவாலயத்தில் நேற்று ஆடி மாத பிறப்பை முன்னிட்டு இங்குள்ள ஸ்ரீ பாலாம்பிகை அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வாசனை நறுமலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்த பின் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது பால விநாயகர், மூலவர் ஸ்ரீ வஜ்ரபாணீஸ்வரர், பாலமுருகன் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் தரிசனம் செய்தனர்.
विदे भयेभ्यद्राहुणो देवी दुर्गे देवी श्रियं देवी भुवक्वये श्रीरमार्देवी जुषतां तां सोऽर्पिता हिरण्यप्राहाराः यस्या हिरण्यविन्देयं कामत्वं पुरुषाणकम् अश्वपूर्वारथमध्यामस्ति देवताः तत्र शिवसङ्कल्पमस्तु प्रजनप्रणवोङ्कारं प्रणवं पुरुषोत्तमं बालाम्बिकाजी नमो नमः। वो आनन्दप्रत्यक्षदीपं दर्शयामि। पूजा मध्य करिष्ये। ओं क्रीं बाबाजी नमः। वो।
ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவில் பதினேழாம் நாள் கர்ணன் கண்ட கருட வாகன காட்சி என்னும் கர்ண மோட்சம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழா பதினேழாம் நாளை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா, ஸ்ரீ சித்ராங்கை பக்தர்களுக்கு காட்சியளித்தார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மின் விளக்குகளால் வழங்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய நிகழ்ச்சிக்கான உபயதாரர்கள் மேட்டுத்தெரு வகைரா மற்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டினை சமயம் கணாச்சாரி மற்றும் ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளையினர் செய்திருந்தனர். சீர்காழி அடுத்து வைத்தீஸ்வரன் கோவிலில் ஸ்ரீமந்த கருப்பண்ணசாமி, ஸ்ரீ முன்னடியான், ஸ்ரீ ஏழைக்காத்தம்மன், ஸ்ரீ காளியம்மன் ஆலய பதினான்காம் ஆண்டு முளைப்பாரி திருவிழா. திரளான பக்தர்கள் முளைப்பாரி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்து வைத்தீஸ்வரன் கோவிலில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மந்த கருப்பண்ண சுவாமி, ஸ்ரீ முனியாண்டி ஐயா, ஸ்ரீ ஏழைக்காத்தம்மன், ஸ்ரீ காளியம்மன் ஆலய பதினான்காம் ஆண்டு முளைப்பாரி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விரதமிருந்து வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகள் கோவிலிலிருந்து ஊர்வலமாக மயிலாட்டம், மேளதாளங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து சென்று முனியாண்டி ஐயா சன்னதியில் எதிர்ப்புறம் உள்ள திருநகரி ஆற்றில் விடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விரதமிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரியை எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். நிகழ்ச்சியில் வைத்தீஸ்வரன் கோவில் கட்டளை திருநாவுக்கரசு தம்பிரான் சுவாமிகள் கலந்து கொண்டு முளைப்பாரி திருவிழாவை துவக்கி வைத்தார்.
நாளைக்கு அந்த இதுதான். மழை பெய்யுதையோ? எப்போதுமே கடைசியாக தூரும்.
வெறும் கையால் தீச்சட்டி எடுத்து ஐந்து மணி நேரம் நகரின் முக்கிய வீதிகளில் ஆடியவாறு அருள்மிகு கௌமாரி அம்மன் கோவிலில் பக்தர்கள் உற்சாக வழிபாடு. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் பெரிய குளத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கிராம கோவில்களில் ஒன்றான அருள்மிகு கௌமாரியம்மன் கோவிலில் மூன்று நாட்கள் நடைபெறும் ஆணி பெருந்திருவிழா நேற்று துவங்கியது. கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவில் முக்கிய மூன்று நாட்களில் நடைபெறும் திருவிழாவின் இரண்டாவது நாளான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். இதன் ஒரு பகுதியாக முப்பது பக்தர்கள் குழுவாக சேர்ந்து வெறுங்கையில் தீச்சட்டி ஏந்தி தெருக்களில் ஆடியவாறே ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக நகர்வலம் வந்தனர். சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் இவ்வாறு தீச்சட்டியுடன் ஆடியவாறு மூன்று குழுக்கள் அருள்மிகு கௌமாரியம்மன் கோவிலில் வந்து சுவாமி தரிசனம் செய்து தங்களது நேர்த்திக்கடனை பக்தர்கள் செலுத்தினார்கள். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இந்த ஆட்ட தீச்சட்டி எடுக்கும் நிகழ்வினை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இந்த திருவிழாவிற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். பிள்ளைத்தோட்டம் ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயி ஆஷாட ஏகாதசியை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். புதுச்சேரி மாநிலம் பிள்ளைத்தோட்டம் ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயி ஆன்மீக கைங்கரிய சபா பதினான்காம் ஆண்டு ஆஷாட ஏகாதசியை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ பாண்டுரங்கன் மற்றும் ரகுமாயி தாயாருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஏகதீபம் காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி பிள்ளைத்தோட்டம் ஸ்ரீ பாண்டுரங்க ரகுமாயி கைங்கரிய சபாவினர் செய்திருந்தனர். மதுரை சோழவந்தான் அருகே முள்ளிப்பள்ளம் இளங்காளியம்மன் கோவில் ஆணி பெருந்திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே முள்ளிப்பள்ளம் அருள்மிகு ஸ்ரீ இளங்காளியம்மன் கோவில் ஆடி பெருந்திருவிழாவை முன்னிட்டு இளங்காளியம்மன் கோவிலில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்தனர். முளைப்பாரி ஊர்வலத்தில் பெண்களுடன் ஆண்களும் கலந்து கொண்டு முளைப்பாரி சுமந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. கிராமத்தின் முக்கியஸ்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இளங்காளியம்மனுக்கு சிறப்பு வழிபாடு, அபிஷேகம் நடைபெற்றது.
சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ பாண்டுரங்கன் திருக்கோவிலில் ஆஷாட ஏகாதசி விழாவை முன்னிட்டு சிறப்பு யாக பூஜைகள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ ரகுமாயி சமேத ஸ்ரீ பாண்டுரங்கன் திருக்கோவிலில் ஆஷாட ஏகாதசி விழாவை முன்னிட்டு சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மங்கள விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களை வைத்து கணபதி ஹோமத்துடன் யாக பூஜைகள் துவங்கியது. தொடர்ந்து சுவாமி ஆவாகனம், பூஜைகள், ஹோமங்கள் நடைபெற்று யாக குண்டத்தில் நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள், நவதானியங்கள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று மூலவர் ரகுமாயி பாண்டுரங்கன் சுவாமிக்கு வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனையடுத்து சுவாமிக்கு புதுப்பட்டு வஸ்திரம் அணிவித்து வண்ணமலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. தொடர்ந்து துளசியால் அர்ச்சனைகள் செய்து சோடச உபசாரங்கள் நடத்தி பஞ்சகற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ரகுமாயி பாண்டுரங்கன் சுவாமியை வழிபட்டனர்.
தசாங்கம் கௌசல்யா நாமஸ்ய மேஷராச அஸ்வினி நட்சத்திரம் அருணாச்சலம் நாமஸ்ய மேஷராச ஆயிர நட்சத்திரம் கௌரி சங்கர்.
நாமக்கல் சாய்பாபா கோவிலில் ஆடி முதல் வியாழன் சிறப்பு வழிபாடு. நாமக்கல் திருச்சி சாலை இந்திரா நகரில் உள்ள ஸ்ரீ சீரடி சாய்தத்தா பிருந்தாவன் சாய்பாபா கோவிலில் சிறப்பு வழிபாடு. ஸ்ரீ ஷீரடி சாய்தத்தா பிருந்தாவன் சாய்பாபா கோவிலில் ஆடி மாதம் முதல் வியாழக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு அலங்காரத்தில் சாய்பாபா பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காலையில் சாய்பாபாவுக்கு ஆரத்தி, கலச பூஜை, சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடந்தது. மதியம் ஆரத்தியை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த கோவிலில் பக்தர்கள் தியானம் செய்ய தனி அறை அமைக்கப்பட்டுள்ளதென கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.